ஒரு கல்யாணம் ஆகுது, மாப்பிள்ளை பொண்ணு வராங்க, நேரா மாப்பிள்ளை கிட்ட போய் கன் வச்சிருது, உன்னை சுட்டுருவேன், உங்க அம்மா அப்பாவை எரிச்சிருவேன், எல்லாரையும் கொன்னுடுவேன், மரியாதையை உன் பொண்டாட்டி வந்து அமுச்சு வை. ஒரு வாரத்துக்கோ ரெண்டு வாரத்துக்கோ அவங்க திரிணாமுல் காங்கிரஸ் ஆபீஸ்க்கு அனுப்புறது. பாவம் பட்டியலில் இருக்கிற நம்ம சகோதர சகோதரிகள் பெண்களுக்கு நடக்கிறது, அவங்கள வந்து மிரட்டி வைக்கிறது. நீ எங்கேயாவது நீ ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாரையும் எரிச்சிருவோம், பயந்து பயத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவு நூற்றுக்கணக்கான பெண்கள் அங்க வந்து பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. நீங்க பாருங்க, ஒரு சினிமாவோட மோசங்க. மணிப்பூர்ல நம்ம சகோதரிகள் ரெண்டு பேருக்கு வந்து அநியாயமா அவங்கள வந்து நிர்வாணப்படுத்தி அப்புறம் போய் பலாத்காரம் பண்ணாங்க. ரொம்ப கூக்குரல் விட்டு ரொம்ப கத்துனது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஊடகங்கள். sandeshkhaliனா அது என்ன sandeshkhaliங்கிறாங்க. ஏன் நம்ம தமிழ் ஊடகங்கள் இதை பத்தி பேசல? மம்தா பானர்ஜியோடைய டிஎம்சி மாநில அரசு எப்படி பெண்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான பலா அநீதியை வந்து அவங்க அனுமதி கொடுப்பாங்க? சமூக நீதியுடைய கோட்பாடுகளுக்கு எதிர்க்க கம்ப்ளீட்டா முழுசா இருக்கிற ஒரு ஆட்சி நடக்குது. ஆனா கை கோத்துட்டு ஒரே எங்களுக்கு ஒரே ஒரு எதிரி நரேந்திர மோடின்னு சொல்லி அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மம்தாவும் சரி, ஐஎன்டிஐ அலையன்ஸ்ல எல்லாரும், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாரும், எது ஜனநாயகம்னு நமக்கு தெரியும். இப்ப அங்க நடக்கிறது வந்து ஒரு சர்வாதிகார பாசிசம் ஆட்சி, சமூக அநீதி ஆட்சி. ஆனா பேசுறதெல்லாம் வாய்கிழிய நம்ம மத்திய அரசு பண்றது பாசிசம் சர்வாதிகாரம் பண்ணுவாங்க. ஆனா இது வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாமே திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏஸ்ங்கிற ஒரே ஒரு காரணத்தினால, அரசியல் ஆதரவு இருக்குங்கிற ஒரே ஒரு காரணத்தினால இது நடக்குது. இது தப்பு.
வணக்கம் டாக்டர் ராஜ்குமார்.
வணக்கம் தேன்.
ஸோ நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கீங்க. எஸ்பெஷலி இப்போ நவடேஸ் பார்க்கும்போது நிறைய சோஷியல் மெசேஜஸ் நிறைய பேசுறீங்க, சில கான்ட்ரவர்சியாக போகக்கூடிய டாபிக் பற்றியும் பேசுறீங்க, என்ன அதில் இருக்கக்கூடிய ஃபேக்ட் என்னன்னு சொல்லிட்டு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றீங்க. ஸோ அந்த வகையில் நம்ம நான் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது வந்துட்டு வெஸ்ட் பெங்காலில் sandeshkhali அங்கே நடக்கக்கூடிய இன்சிடென்ட் மிகப்பெரிய அளவில் இப்போ பேசப்பட்டு வருது. உங்களுடைய கருத்து என்ன? என்ன நடக்குது? எந்த மாதிரியான விஷயங்களை புரிஞ்சுக்கலாம் சார்?
இது வந்து தேன், இந்த காலகட்டத்தில் வந்து பெண்களுக்கு பண்ற ஒரு அகோர அநீதி. sandeshkhaliங்கிறது ஒரு சின்ன தீவு. அது மெயின் வெஸ்ட் பெங்காலுடைய கடற்கரையிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஒரு சின்ன தீவு. அந்த தீவில் வந்து ஒரு டான், அந்த டான் பேர் ஷாஜஹான். இவன் ஷேக் ஷாஜஹானுங்கிற ஆள் ஒன்றுமே இல்லாமல் அங்கே அவனுடைய கரியர் அங்கே தொடங்கி ஃபுல்லாக நில ஆக்கிரமிப்பு எடுத்து, ஒருத்தர் வந்து இங்கே யாராவது இப்போ நெல் விளக்குறாங்க வச்சுங்களேன், அங்கே உள்ளே வந்து உப்பு தண்ணி வெளியிலேருந்து விட்டுறது. அப்போ வந்து நெல் இறந்து போயிடும். அது அவங்க கிட்ட இருந்து ரொம்ப கம்மியான ஒரு விலை விலைக்கு வாங்கிடுறது, இல்லைன்னா அவங்கள விரட்டி விட்டுறது. அங்கே வந்து மீன் மீன் வள இது இருக்கு இல்லைங்களா, ஃபார்ம்ஸ். இந்த மீன் ஃபார்ம்ஸ் வந்து ஃபிஷ் ஃபார்ம்ஸ் வச்சு வளர்த்து எக்ஸ்போர்ட் பண்ணி பெரிய ஆளாயிட்டான். இப்போ என்ன பிரச்சனைனா, அவன் தான் அங்கே எம்எல்ஏ. அங்கே ஒரு டிஎம்சி ஆஃபீஸ் இருக்குது. டிஎம்சினா பாவம் நம்ம தமிழ் மாநில காங்கிரஸ், இது நம்ம ஆளுங்க ரொம்ப நல்லவங்க. அது வந்து திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா. அவங்க ஆஃபீஸ்க்கு இங்கே என்ன பண்ணுறது, அந்த சுற்றி இருக்கிற சின்ன சின்ன குக்கிராமத்தில் இருக்கிற ஒரு கல்யாணம் ஆகுது, மாப்பிள்ளை பொண்ணு வராங்க, நேராக மாப்பிள்ளை கிட்ட போய் கன்று வச்சிருது, உன்னை சுட்டுருவேன், உங்கள் அம்மா அப்பாவை எரிச்சிருவேன், எல்லாரையும் கொன்னுடுவேன், மரியாதையை உன் பொண்டாட்டி வந்து அமுச்சு வை. புதுசாக வர்ற பெண்களை கூட ஒரு வாரத்துக்கோ ரெண்டு வாரத்துக்கோ அவங்க திரிணாமுல் காங்கிரஸ் ஆஃபீஸ்க்கு அனுப்புறது. இங்கே அஞ்சு பத்து பேர், குறிப்பாக இந்த மெயின் sandeshkhali வந்து ஷேக் ஷாஜஹான், ரெண்டாவது வந்து உசூர் ஹஸ்ரான் ஒருத்தர், ஒரு உத்தம் சர்தார், இந்த மூணு பேரும் அவனுங்களும் அவங்கள அடியாளுங்களை வச்சு இந்த பத்து இருபது நாட்களுக்கு இந்த பெண்களை பிடிச்சி பலாத்காரம் பண்ணி அப்படி ஒரு ஒரு சினிமாவில் வர்ற ஒரு கோர விஷயம் மாதிரி, இந்த கேஜிஎஃப் கிஜிஎஃப்ல வர்ற மாதிரி பண்ணிட்டு திருப்பியும் அனுப்பிடுவாங்க. முப்பத்தி ஒரு சதவீதம் அந்த தீவில் இருக்கிறது வந்து ரொம்ப நேர்கள் ஒழுங்காக கேட்கணும். முப்பத்தி ஒரு சதவீதம் ஷெட்யூல் காஸ்ட், பாவம் பட்டியலில் இருக்கிற நம்ம சகோதர சகோதரிகள். ரெண்டு, பெண்களுக்கு நடக்கிறது. மூணாவது, அவங்கள வந்து மிரட்டி வைக்கிறது. நீ எங்கேயாவது நீ ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாரையும் எரிச்சிருவோம், பயந்து பயத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து வந்து நடக்கிறது ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி இல்லை, இது வந்து கடந்த அஞ்சு பத்து வருடங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்ப எவ்வளவு நூற்றுக்கணக்கான பெண்கள் அங்க வந்து பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. நீங்க பாருங்க, எவ்வளவு நூற்றுக்கணக்கான குடும்பங்களுக்கு வந்து இவங்க வந்து அநீதி பண்ணியிருக்காங்க. ஒரு சினிமாவோட மோசங்க. நான் கேட்கிற கேள்விகள் ரெண்டு. ஒண்ணு, ஒரு பெண்ணால் இயக்கப்படுகிற ஒரு மாநில அரசு, மம்தா பானர்ஜியோடைய டிஎம்சி மாநில அரசு எப்படி பெண்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான பலா அநீதியை வந்து அவங்க அனுமதி கொடுப்பாங்க? ஒன். ரெண்டாவது, நீங்க வந்து இருக்கிற கூட்டணி ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி கூட்டணி வந்து சமூக நீதி சமூக நீதினு கத்திட்டு இருக்கீங்க. சமூக நீதினா பெண்கள் விடுதலை வந்து சமூக சமூக நீதியில வந்து ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது விஷயம், பட்டியல் சகோதர சகோதரிகளுக்கு விடுதலையும் அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்துவதும். இதுதான் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதா? அதாவது சமூக நீதியுடைய கோட்பாடுகளுக்கு எதிர்க்க கம்ப்ளீட்டா முழுசா இருக்கிற ஒரு ஆட்சி நடக்குது. ஆனா கை கோத்துட்டு ஒரே எங்களுக்கு ஒரே ஒரு எதிரி நரேந்திர மோடின்னு சொல்லி அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மம்தாவும் சரி, ஐஎன்டிஐ அலையன்ஸ்ல எல்லாரும், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாரும் எல்லாருமே இப்படிதான் பண்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, எங்க நீதி போயிடுச்சு? மக்கள் கேட்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் கேட்குறேன் தேன், மணிப்பூர்ல நம்ம சகோதரிகள் ரெண்டு பேருக்கு வந்து அநியாயமா அவங்கள வந்து நிர்வாணப்படுத்தி அப்புறம் போய் பலாத்காரம் பண்ணாங்க. அது வந்து ஒவ்வொரு ட்ராக்லையும் சேனல்லையும் வீடியோலையும் ஃபோன் இருந்த ஒவ்வொருத்தருக்கும் ஓடிட்டு இருந்துச்சு. ரொம்ப கூக்குரல் விட்டு ரொம்ப கத்துனது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள். அது பிரிண்ட் மீடியாவாக இருக்கலாம் அல்லது வந்து ஆடியோ வீடியோ மீடியாவாக இருக்கலாம். நான் கேட்குறேன், அந்த ரெண்டு பெண்களுக்கு நடந்தது ஒரு அநீதிக்கு நான் வருந்துறேன், ஒரு மனிதனாக வருந்துறேன், ஒரு சமூக ஆர்வலாக வருந்துறேன். ஆனால் நூற்றுக்கணக்கான புது மணமக்கள் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி கேங் ரேப் பண்ணுறதுக்கும் நான் வருந்துறேன். அதாவது இதுக்கெல்லாம் ஒரு ஸ்கேல் போட முடியாது, எல்லாமே மோசம் தான். பட் நூறு பெண்களுக்கு இரநூறு பெண்களுக்கு பண்ணுறது, ரெண்டு பெண்களுக்கு பண்ணுறது கட்டாயமாக அது அதிக அளவு தான் இல்லைங்களா? ஒரு பத்து கொலை பண்ணுறவனுக்கு ஒரு கொலை பண்ணுறவனுக்கு எல்லாம் கொலைன்னு சொல்ல முடியாது. ஏன் தமிழ் ஊடகங்கள் இதை பற்றி பேசலை? sandeshkhali னா அது என்ன sandeshkhaliங்கிறாங்க. ஏன் நம்ம தமிழ் ஊடகங்கள் இதை பற்றி பேசலை? ஏன் தமிழ் பிரிண்ட் இதை பற்றி பேசலை? ஏன் நமது அமைச்சர்கள், நமது சட்டசபையில் இருக்கிற எம்எல்ஏங்கெல்லாம் ஏன் இதை பற்றி ஒன்றும் சொல்லலை? ஏன் எம்பிஸ் ஒன்றும் சொல்லலை?
கடைசி விஷயம் சொல்கிறேன் sandeshkhaliயை பற்றி. கவர்மெண்ட் சொல்லுது எங்களுக்கு எங்கன்னு தெரியாது, ஷேக் ஷாஜஹான் அவன் வந்து இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள் ஐம்பத்தி மூணு நாள் ஆள் கயா மிஸ்ஸிங், எங்கேன்னு தெ தெரியல.
இல்லை, அது சொல்லியிருக்காங்க சார். இப்போ கிடைச்ச நியூஸ் படி இன்னும் ஏழு நாளில் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்காங்க.
குட், அட்லீஸ்ட் அதாவது பண்ணட்டும். மற்ற ரெண்டு பேர் அது அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுவீங்க? இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் வருது ஒருத்தனை பற்றி, ஒரு பேசிக் டாஸ்க் கமிட்டி ஒரு கமிஷன் மாதிரி போட்டு ஒரு ஆணையத்தை போட்டு go and check out what's happening சொல்கிறது தான் ஒரு பேசிக் லீகல் ஃப்ரேம் ஒர்க். அப்படி வந்து ஒரு ஆணையத்தை அனுப்புகிறாங்க. யார்? ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு, ரெண்டு I A S officers, I R S officers, I P S officers எல்லாம் போகிறாங்க. போனால் அங்கே லோக்கலாக இருக்கிற வெஸ்ட் பெங்கால் போலீஸ் வந்து நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் வந்து இயங்குறதுனால கலவரம் உண்டாகும். அந்த ஒன் ஃபைவ் த்ரீ வச்சுருக்காங்களே எல்லாத்துக்குமே, ஒரு குரூப் மக்கள் கோச்சிப்பாங்க, இந்த குரூப் மக்கள் கோச்சிப்பாங்க, இது அதுன்னு சொல்லி வந்த ஜட்ஜையும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சமூக நீதி சமூக நீதி வாய் கிழிய கத்துற ஒரு மேற்கு வங்காள அரசு இது மாதிரி பண்ணியிருக்குன்னா அப்போ மக்களோட என்ன அளவில் இருப்பாங்க அங்கே வெஸ்ட் பெங்கால் நம்ம யோசிக்கணும். எந்த அளவுக்கு சமூக நீதி. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டு நேற்று நைட்டு நேற்று சாயங்காலம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க வெஸ்ட் பெங்கால் போலீஸ். அதாவது நீங்கள் உள்ளே போக முடியாது, அங்கே யாரும் நீங்கள் கேட்க முடியாதுன்னு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. திருப்பியும் திருப்பியும் போலீஸ் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். ஹிட்லர் டைமில் கெபல் சொல்கிற போல, இல்லை இல்லை அங்கே எல்லாம் சரியாக இருக்குது, அது இது எல்லாமே தப்பு, இது எல்லாமே தப்பு, இவங்க சொல்லிட்டா தப்பு சரியாக போயிடுதா, இவங்க சொல்லிட்டா கேங் ரேப் சரியாக போயிடுதா, இவங்க சொல்லிட்டா அந்த சமூக அநீதி வந்து சரியாகுதா? ஸோ எல்லாரும் இதை பார்த்துட்டு அப்புறம் sandeshkhaliங்கிறத கூகுள் பண்ணுங்க. எல்லாரும் அங்கே இருக்கிற புகைப்படங்களையும் அங்கே இருக்கிற அங்கேருந்து வர்ற வீடியோக்களையும் பாருங்க. அதில் பல வீடியோக்கள் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ஆக்சஸ் வந்து பிளாக் பேன் ஆயிருக்கு, பிளாக் ஆயிருக்குன்னு தெரியும். அப்போ வந்து எது சர்வாதிகாரம் எது ஜனநாயகம்னு நமக்கு தெரியும். இப்போ அங்கே நடக்கிறது வந்து ஒரு சர்வாதிகார ஃபாசிசம் ஆட்சி, சமூக அநீதி ஆட்சி. ஆனால் பேசுறதெல்லாம் வாய்க்கிழிய நம்ம மத்திய அரசு பண்ணுறது ஃபாசிசம் சர்வாதிகாரம்னு பண்ணுவாங்க. இங்கே அது மாதிரி எதாவது பண்ணியிருக்காங்களா? பண்ணல. சமூக அநீதி சமூக அநீதி நீங்கள் சொல்றது இவங்க தான் சமூக நீதி பண்ணுறாங்க. திருப்பி நான் அரசியல் பேசுறேன்னா கூட ஒரு சமூக ஆர்வலர் இருந்து my job is இந்த யூடியூப் போல இந்த மாதிரி விஷயங்கள்ல தேன் எது உண்மை எது பொய் என்று மக்களுக்கு தெரியணும். அந்த தீர விசாரிப்பதே மெய், கண்ணால் பார்ப்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய்ங்கிறது இந்த காலத்து ஊடகங்கள்ல அன்பார்ச்சுனேட்லி இது ரொம்ப ஒரு வருந்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து மக்களுக்கு தீர விசாரிச்சு இது உண்மை இது பொய்ன்னு தயவு செய்து எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் sandeshkhaliங்கிற ஒரே ஒரு சின்ன தீவு, இது போல பதினஞ்சு இருபது தீவுகளில் இந்த அநீதி நடக்குதாம். எங்களை மாதிரி நம்ம மாதிரிலாம் ஆட்களை போனால் சுட்டு திருப்பி எல்லாத்தையும் கிளியர் ஆக்கிடணும். ஆனால் இது வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாமே திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏஸ்ங்கிற ஒரே ஒரு காரணத்தினால, அரசியல் ஆதரவு இருக்குங்கிற ஒரே ஒரு காரணத்தினால இது நடக்குது. இது தப்பு. இது தடை மட்டும் இல்லை, இவங்க எல்லாரும் உள்ள போகணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இது எப்படி சார் பார்க்குறது? சமீபத்தில் பிரதமர் வந்துட்டு லட்சத்தீப் வந்தார். அங்கே வரும்போது அது வந்து டூரிஸ்ட் பிளேஸாக அந்த அப்படி பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ இந்த தீப் சொல்லும் போது டிஃப்ரெண்ட்டாக பார்க்குற மாதிரி இருக்குது. அட் சேம் டைம் நான் நாட்டை வந்துட்டு காப்பாற்றுறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கு ஐஎன்டிஏ கூட்டணி அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ் கண்டிப்பாக சொல்கிறாங்க, கூட்டணி இருக்கவங்க எல்லாமே சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க மூணுமே கனெக்ட் பண்ணி?
ரொம்ப அது வந்து பகுத்தறிவு உள்ள பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்றது நம்ம ஆட்கள் தான். பகுத்தறிவோட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அநீதி பண்றாங்க, அங்க இது இது பாதுகாப்பா, ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு பாதுகாப்பா, ஏழைகளுக்கு பாதுகாப்பா, விவசாயியுடைய நிலம் எடுக்கிறது பாதுகாப்பா, எங்க எந்த வித ஒரு ஆஹ் வள்ளுவர் சொன்னார் படை கூழ் மக்கள் அமைச்சு நட்பு அரண். அது போல மக்களுக்கு வந்து நம்ம கூழ் சாப்பிட்றதுக்கு ஒரு வழி பண்ணலைன்னா அது எப்படி உங்களுடைய படை நீங்க சரியா வந்து பயன்படுத்தலை, உங்க படை வந்து நீங்க ஆக்கிரமிப்புக்கு பயன்படுத்துறீங்க. நமக்கு தெரிஞ்சது அந்த மக்களுக்கும் தெரிஞ்சிடுச்சுன்னா திரிணாமுல் காங்கிரஸ் ரொம்ப நாள் நிற்காதுங்க. ஏன்னா அந்த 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 ஆட்சியுடைய அடிப்படையே இது மாதிரி ஊழல், அந்த ஆட்சிப்படையோட ஆட்சியுடைய அடிப்படையே வன்மம், ஆளுங்க விட்டு அடிச்சு தூக்குறது, இது மாதிரி. ஸோ நேரம் மாறப்போகுதுங்கிறத நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு பண்ணிக்கிங்க. Thank you.